உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. உறவுகளோடு விளையாடக்கூடியவர் இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான். சனி பகவானை பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனா தொழிலை கெடுப்பார், அவ்வளவுதான். நான் பார்த்த வகையில கடன்களை உண்டு பண்ணுவார். சனியே பிணியேம்பாங்க. சனியே பிணியே அப்படின்னா என்ன அர்த்தம்? சனி வந்தா பிணி வரும். குரு வந்தா என்ன பண்ணுவார்? மேனேஜ்மெண்ட் ஆள் அவர். வேலையை பிடுங்கிறது, வேலையை கொடுக்கறது, ஃபினான்ஸை பிடுங்கிறது, ஃபினான்ஸை கொடுக்கறது, அந்த மாதிரி எது இதெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கையின் அங்கங்களோ அதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான் உறவுகளோடு விளையாடுபவை. கணவன் மனைவிங்கிற உயர்ந்த உறவுக்குள்ள போய் கை வைப்பாங்க. பழைய காதிலாம் இந்த மூட்டைக்குள்ள பூட்டி மூட்டையை திறந்து அதுக்குள்ள கையை விட்டு ஒரு ஒரு பேப்பரா வெளியே எடுத்து போடுவாங்க. இது என்ன பேப்பரு, இது என்ன பேப்பர்? அப்போ ராகு பகவான் வந்து உறவுகளோட விளையாடக்கூடியவர். ஸோ அதனால இது ரெண்டுத்துல ரொம்ப ஒரு மோசமானது எதுனா கேது. அதனாலதான் கிரகங்களில் மிகவும் வலிமை பெற்றவர் கேது, அதற்கு அடுத்த வலிமை பெற்றவர் ராகு, அதுக்கு அடுத்து தான் சூரியன். ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கிறது. கும்பத்தில் இருக்கின்ற ராகுவும் இப்போ சிம்மத்திற்கு வரவிருக்கின்ற கேதுவுமாக சேர்ந்து பலன்களை வாரி வாரி வழங்கப் போகிறார்கள். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்களை தரப்போகிறார்கள், யார் யாரெல்லாம் வீடு கட்ட போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாரெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் வரும், ப்ராப்ளமானவங்க யார் யாரெல்லாம் சேர போறீங்க போன்ற சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களோடு பார்க்கவிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்குமாக பார்க்கவிருக்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மூன்றாம் வீட்டிலே வருகின்ற ராகு பகவானும் ஒன்பதாம் வீட்டிலே வருகின்ற கேது பகவானும். ராகு ஒன்பதாம் வீட்டுல, ராகு மூன்றுல வரும்போது முயற்சி முயற்சி திருவினையாக்கும் அப்படிம்பாங்க. முயற்சி தெய்வத்தால் ஆகாதிரினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும்னா. என்றுமே எதை நம்ப வேண்டும் நண்பர்களை? உலகத்துல எதை நம்பலாம்? மனிதர்களை நம்பலாமா? இல்ல நம் பொருட்களை நம்பலாமா? நம்மளுடைய பணத்தை நம்பலாமா? புகழை நம்பலாமா? பெயரை நம்பலாம்? எதை நம்பினாலும் வேஸ்ட்டு. ஒரு காலம் வரை தான் எல்லாமே. செல்வம் இருக்கும் வரை தான், புகழ் இருக்கும் வரை தான், எல்லாமே இருக்கும் வரை தான். திடீர்னு இல்லாமல் போயிடும். ஆனால் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், இந்த முயற்சி என்பது ஒன்று இருக்கும் வரை நீங்க தைரியமா அதை நம்பலாம். தொடர்ந்து ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று முயற்சி செய்யும் ஒருவனை இந்த உலகின் எந்த சக்தியாலும் கட்டுப்படுத்த முடியாதுங்கிறார் விவேகானந்தர். ஒரு ஒரு உலகத்திலே ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி செய்பவனை இந்த உலகத்தின் எந்த சக்தியாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்கிறார் விவேகானந்தர். ஒரு விஷயத்தை அடையணும். இந்த மூன்றாம் இடம் என்பது யார் தருகிறார்? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பார்க்கும் பொழுது குரு சண்டால யோகம் ஏற்படுகிறது. மொத்தத்துல ஒய்ஃபு கூட நீங்க இல்லாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் ராகு பண்ணுவார்.
ஒய்ஃபை விட்டு நீங்கள் பிரியணும், அதான் அவரோட டார்கெட். நீங்கள் ஒய்ஃப் இப்படி படுத்திருக்கீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் இந்த பாம்பு வந்து இப்படி உட்காந்துக்கணும். அதுக்கு என்ன வழியோ அது எல்லாம் பண்ணும். ஒன்று உங்களுக்கு பெரிய, நான் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தேன் சார், இப்போ பிரசிடென்ட் ஆக்கி நான் வந்து கனடா போகிறேன், போங்க. நீங்கள் போல, ராகு அனுப்புகிறார். ஏன்னா மொத்தத்தில் நீங்கள் சேர்ந்துருக்கக்கூடாது. அது சேர்ந்து இருந்தாலோ சேர்ந்து சாப்பிட்டாலோ ராகுக்கு அது கூட பிடிக்காது. ஒய்ஃபு கூட இருந்தாலே பிடிக்காது. அப்போ வேற யார் கூட இருக்கணும்? வேற யார் கூட வேணா இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஒய்ஃப் கூட மட்டும் இருக்கக்கூடாது. இந்த வீணா போன செட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது கூட சுற்றலாம், நோ ப்ராப்ளம். ஏன்னா ராகுனால என்னன்னா ஃபன் ஃபன் ஃபன். ரெண்டு கையை விட்டு பைக்கில் போகிறது, இந்த மொட்டை சோத்துல உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரி மொத்தத்தில் ஒரு மனிதன் தன்னை மறந்து ஜாலியாக இருக்கிற எல்லா இதுவும் வாழ்க்கையில தேவை சார். இப்போ ராகுவை பார்த்து நீங்க கிண்டல் பண்ணக்கூடாது. இந்த ராகுங்கிற ஒரு கேரக்டர் இல்லைன்னா ஒருத்தர் நிம்மதியாகவே இருக்க முடியாது. இப்போ டூ மச் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிற எல்லாரும் ஊரை பார்த்து போறாங்க. ஊரை பார்த்து போனதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் போன் ஆஃப் பண்ணிட்டு ஊர்க்கார பசங்களோட ஜாலியாக சுத்திட்டு அங்க இருந்த பழைய ஏரியா அவங்களுடைய கிண கிணறு இதெல்லாம் குளிச்சுட்டு ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப வராங்களா இல்லையா, பழைய சொந்தங்களை பாக்குறாங்க. அதான் போகம். அந்த நல்லவங்களுக்கு போகங்கிற அர்த்தம் வேற, கெட்டவங்களுக்கு போகங்கிற அர்த்தம் வேற. ஸோ அது அவ ஆளுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ ராகுவோட ட்ரையல் என்னன்னா ஏதோ ஒரு காரணம் மொத்தத்துல ஒய்ஃபை விட்டு பிரியணும். அந்த மாதிரி ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது சில பேர் பார்த்தீங்கன்னா மொக்க ரீசனா இருக்கும், ஒரு ரீசனுமே இருக்காது, காரணமே இருக்காது, ஒரு தேவையே இல்லாத ஒரு காக்கா சண்டை, அதுக்காகலாம் டைவர்ஸ் பண்ணுவாங்க. அதனாலதான் சொல்றது, லாரி ஏறி தப்பிச்சவனும் இருக்கான், பட்ட நூல் மாட்டி மாட்டிக்கிட்டவனும் இருக்கான். அந்த நேர காலம் தான். அந்த நேர காலம் வரும்போது என்னைக்கோ பண்ண தப்பு இன்னைக்கு வந்து மாட்டும். இது என்னைக்கோ பண்ண தப்பு, அதுலதான் கை வைப்பார். உறவுகள்ல கை வைக்கிறது ராகுக்கு இதோட பழக்கம். மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவம், சகோதரர்களால் கிடைக்கக்கூடிய ஆதரவு, தைரியம் போன்றவற்றை ராகு பகவான் தருகிறார். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். இதை நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். உலகத்துல எந்த காரியத்தை வேணா நீங்க தொடங்குங்க, உங்க மனசுக்குள்ள நீங்களே சொல்லிக்க வேண்டிய வார்த்தை என்ன சொல்லுங்க? தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். வாழ்க்கையில என்ன சொல்றாங்க, தைரியமா இருக்க சொல். தைரியமா இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்ப மூன்றாம் இடம் சிறு பிரயாணம். இங்கெல்லாம் பொழைக்க முடியல சார், எங்க ஊர் திருச்சிக்கே போய் நான் கடை வச்சு பொழைச்சிக்கலான் இருக்கேன், போங்க. திருச்சியில இருக்கேன் சார், எங்க ஊர் நான் கடலூருக்கே போலான் இருக்கேன், போங்க. பிரயாணங்கள் அது எல்லாத்தையும் மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் தருகிறார். அடுத்து ஒன்பதாம் இடத்து கேது. ஒன்பது அப்படிங்கிறது என்னன்னா நீண்ட பிரயாணம், இன்பச் சுற்றுலா, திருத்தல யாத்திரை கேதுங்கிறதுனால. சார் முன்னெல்லாம் ட்ரெயின்ல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போயிருக்கேன் சார், பன்னெண்டு நாள் ட்ரெயின். இங்கிருந்து இமாச்சல்ல ஆரம்பிச்சு அப்படி வரிசையாக கூட்டு போவாங்க. அப்படியே ரன்னிங்லேயே போகணும். போய் இறக்கி விடுவாங்க, கல்கத்தா காளியை காட்டுவாங்க, என்னன்னே தெரியாது அதெல்லாம். இங்க நீங்க பாக்குறீங்களா, இதுதான் ஜெய்ப்பூர்மாங்க. அப்படியே சுத்தி கொண்டாந்து விட்டுருவாங்க.
கிட்டத்தட்ட பன்னெண்டு நாள் லீவு, சம்மர் லீவில் போவோம். போயிட்டு வந்து உடம்புல உயிரே இருக்காது, அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். படுத்தோம்னு வச்சுங்க, அது ஒரு ஒரு வாரம் ஜுரம் வந்துடும். எல்லா சம்மர்லையும் இது ஒரு வேலை, இன்ப சுற்றுலா எளியவர்கள் பட்ஜெட்ல. அதுக்கு மாசாந்திரம் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்து வைப்பாரப்பா இந்த டூருக்கு போறதுக்கு. அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஒன்பதாம் இடத்துக்கு கேது இன்னைக்கெல்லாம் டூர் போகணும்னு இன்னைக்கு முடிவு பண்ணிட்டு நாளைக்கு போறாங்க. இன்னைக்கு பணத்துக்கு ஒரு வேல்யூ இல்லாம போயிடுச்சு, அதனால அதுல இருக்கிற சுகமும் இல்லாம போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு அது ஒரு காசானதுக்கு அப்புறம் எடுத்து ஊருக்கு போற சுகமே சுகம். ஏய் நான் எங்க போறேன் தெரியுமா? நான் மதுரை போறேன். ஏய் நான் மதுரை போறேன், அதுதான் சந்தோஷம். இன்னைக்கு நம்ம காருக்கு ஃபியூலை போட்டு மதுரை போயிடுறது, இது பெரிய சந்தோஷம். அப்படியே சந்தோஷம் மாதிரி, அவ்வளவுதான் உண்மையான சந்தோஷம். அதை நினைச்சு நினைச்சு ட்ரீம் பண்ணி, சார் தீபாவளி எடுத்துக்கங்க சார், தீபாவளி ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்து தீபாவளி ட்ரீம்ஸ்ல இருப்போம் நம்ம. ஆஹா தீபாவளி கவுண்ட், சின்ன பையன் கவுண்ட் வச்சு எண்ணி பார்ப்போம், இன்னும் எத்தனை நாள் தீபாவளி. ஒன்பதாம் இடத்துக்கு கேது என்பது பிரயாணங்களை தரக்கூடியது, சுகங்களை சுற்றுலாவை தரக்கூடியது. நிறைய பேர்ட்ட அந்த பலன்களை சொல்லும்போது என்ன சொல்றீங்க? சார் நான் ஒரு டிராவலர், நான் இங்கிருந்து சவுத் ஆப்பிரிக்கா போவேன். போவாங்க போங்க, இதெல்லாம் சந்தோஷமா பட்டுட்டீங்க. இப்போ பக்கத்தில் இருக்கிற கொட்டாம்பட்டிக்கு நீங்கள் போனாலும் சரி, சந்தோஷமா அழகாக வந்து சாப்பாடெல்லாம் கட்டிக்கிட்டு போகிறது அது சந்தோஷம். சார் ஒன்பதாம் இடத்துக்கு கேதுங்கிறது நிறைவான சந்தோஷத்தை. சார் முன்னெல்லாம் என் மாமனார் இங்கேருந்து நாகூர் வரைக்கும், இங்கேருந்து இது வரைக்கும் கன்னியாகுமரி வரைக்கும்லாம் நடந்து போனதெல்லாம் பார்த்துருக்கேன், வேளாங்கண்ணி மாதா கோயில்லாம். அப்போல்லாம் அவங்களாம் ஒரு தெம்பு இருந்தது, உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு பொட்டன்ஷியல் இருந்தது. எங்கள் சேந்தாப்புல ரெண்டு கிலோமீட்டர் நடந்து பார்க்கலாம், அதுக்குள்ளே நமக்கு வேர்வை வந்துடும். நான் கூட பாத யாத்திரைலாம் போயிருக்கேன். இங்கேருந்து திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயில் வரைக்கும் போனேன். பாதி தூரம் போயிட்டு ஓலா போட்டு திரும்பி வந்துட்டேன், நடக்க முடியல. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், ஒன்பதாம் இடத்துக்கு கேது அந்த பிரயாணத்தை அனுபவிச்சு போக வைப்பார், அனுபவிச்சு போறது அதான் சந்தோஷம். ஆகையினாலே தனுசு ராசிக்காரர்கள் என்ஜாய் பண்ண போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்துவிட்டது. மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆஹ் உங்களுடைய பதிவுகளை முன்பதிவாக டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இன்னும் வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் விஷ்ணுமாயா பூஜைகள் தேவையோ ஹோமங்கள் எல்லாம் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.